ஏமா, முந்தா நாள் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. என்ன ஆர்டர் தெரியுமா? உங்க கிராமத்துல அந்த ஆயா வந்து இட்லி கடை வைக்கணும் இல்ல, அந்த இட்லி கடை வைக்கணும்னா கவர்மெண்ட்ல இருந்து லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவிங்க. எதுக்கு இட்லி கடை வைக்கிறது? இந்த தள்ளு வண்டியில பழம் வைப்பாங்கல்ல, அது செய்யணும்னா கவர்மெண்ட்ல லைசன்ஸ் வாங்கணுமா? உங்களுக்கு லைசன்ஸ்னா என்னன்னு தெரியுமா? எங்கேயா போய் வாங்க முடியுமா? அதுவும் இவன் கிட்ட போய் காசு இல்லாம வாங்க முடியுமா? காசு கொடுத்தாலே கொடுக்க மாட்டானுங்க. இவங்க கிட்ட போய் ஒன்னு ஒன்னும் ஏதோ பொழப்பு. பாவம் அந்த ஆயா, அந்த பாட்டி கிராமத்துல பொழப்பு இல்ல, யாருமே வீட்டுல இல்ல, வாழ்வாதாரம் அது ஏதோ சரி தெரிஞ்சது இட்லி, அது இட்லி சுட்டு எங்கேயோ வித்துனா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவீங்களா? எங்கேயா போவீங்க? என்னையா ஆட்சி நடக்குதுங்க? ஏதாவது ஒரு டீ கடை வச்சா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். ஏதாவது ஒரு பொழப்புக்கு உங்க தெரிஞ்ச பொழப்பு நீங்க செய்யணும்னா அதுக்கு இவங்க கிட்ட போய் லைசன்ஸ் வாங்கணுமா, உரிமம் வாங்கணுமா? இதெல்லாம் நான் சொல்லி போராடி அறிக்கையெல்லாம் விட்டு கடுமையா போராட்டம் செஞ்சதுனால இப்ப நேத்து வந்து அந்த ஆர்டர் அப்படியே கொஞ்சம் லைட்டா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது போதுமானது கிடையாது, அது போதாது, போதாது. ஏன்னா எல்லா துறைகளும் எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு திமுக எதிராக இருக்கிறாங்க. எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள். மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் சாதாரணமா கல்வி கட்டணம் கட்ட முடியல. பள்ளிக்கூடம் போனாலும் சரி லட்சக்கணக்கு, கல்லூரி போனாலும் அதுக்கு லட்சக்கணக்கு. அதே போன்ற இளைஞர்கள் இளைஞர்கள் அவ்வளோ படிச்ச இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. வேலை இல்லாத காரணம் தான் அவன் குடிக்கிறான், போதையில ஈடுபடுறான். வேலை இருந்ததுன்னா நேரா அவன் போய் வேலையை பார்த்துட்டு போக போறான். இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐந்தரை லட்சம் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம். ஐந்தரை லட்சம் அரசு வேலைகளை புதிதாக நாங்கள் உருவாக்குவோம் என்று பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக எத்தனை அரசு வேலையை உருவாக்குனாங்க தெரியுமா? பூஜ்ஜியம், பூஜ்ஜியம். ஒரே ஒரு அரசு வேலை கூட உருவாக்கல. இருக்கிற அரசு வேலை மூணு லட்சம் காலி இடம் இருக்கு. அந்த மூணு லட்சத்துல எத்தனை தெரியுமா நிறைவேற்றினாங்க, நிரப்புனாங்க? நாற்பத்தி நாலாயிரம். அந்த நாற்பத்தி நாலாயிரத்துல பதினஞ்சாயிரம் வேலைகள் வந்து தற்காலிகம், இருபத்தி ஒன்பதாயிரம் தான் அது பர்மனன்ட். இப்படி ஒவ்வொரு வர்க்கமும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.